அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸோ நம்ம எடுத்துக்கக்கூடிய நியூ ட்ரேடிங் அப்ளிகேஷனில் இன்றைக்கி வந்து ட்ரேடிங் சிக்னல் வந்து இப்போ 6 மணி ஆனால் வந்திருக்கும். இப்போ 6:02 ஆயிடுச்சு ஈவினிங்கு, ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து இந்த இதில் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சேனலில் வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, டெலிகிராம் சேனல் இருக்குது, ரெண்டுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் வந்துட்டுருக்கோம். ஸோ வாட்ஸ்அப்பு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தனால வாட்ஸ்அப் ஜாயினிங் கொடுத்து இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இன்றைக்கி 6 மணி ஆனால் டான்னு வந்துடும், ஓகேவா? ஸோ ETH trade பண்ண சொல்லியிருக்காங்க. கால் 60 செகண்ட் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ETH per USDயில் ட்ரேட் பண்ண போகிறோம். எப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நான் டெய்லி சொல்லிகிட்ருக்கேன். ஸோ பார்க்கல நீங்கள் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் வீடியோ பார்த்துருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் போய் பண்ணலாம். ஸோ ETH per USDன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதில் நாம் வந்து கால் கொடுக்க போகிறோம். ஸோ கால் கொடுக்கலாம். ஸோ 60 செகண்ட் ஆட்டோமேட்டிக்காக நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கஸ்டம் அமௌண்ட் வந்து 651 ரூபா வந்து நமக்கு காட்டுது ஆட்டோமேட்டிக்காக. அதை எடிட் பண்ண முடியாது, அப்படியே விட்டுருங்க. ஸோ அது ஆட்டோமேட்டிக் இது அவங்க சொல்கிற இதில் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு டைம் தான் பண்ண முடியும் ட்ரேடு, ஓகேவா? ஸோ நமக்கு எவ்வளோ வரும்னு போட்டிருக்கு, அக்செப்டட் 195 ரூபா வரும்னு சொல்லி போட்டிருக்கு, சரிங்களா? ஸோ நம்ம வந்து பேக்கில் போயிட்டு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கலாமா? ஸோ அது வந்து பார்த்துட்டு வந்துடலாம் நம்ம. ஸோ நம்மளோட வாலெட்டில் பேலன்ஸ் பாருங்கள், ஃபுல்லாக 3259 ரூபா இருக்குது, ஓகேங்களா? ஸோ நான் 240 ரூபா விட்ராவே எடுத்துட்டேன். நேற்று எடுத்தேன் நான். சனி ஞாயிறுல விட்ரா கொடுக்க முடியாது, ஓகேங்களா? நான் 1000 ரூபா தான் லோட் பண்ணேன். ஆனால் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து வந்திருக்கு நமக்கு. ஏன்னா டெய்லி நிறைய பேர் ஆட் ஆகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நபரும் நமக்கு ஆட் ஆனாங்க அப்படின்னா 10% கமிஷன் கிடைக்குது ஃபஸ்ட் லெவலில். அது மட்டும் இல்லாமல் நமக்கு சேலரி கொடுத்துருக்காங்க. அதாவது 20 மெம்பர்ஸை நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து எனக்கு 25 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து சேலரி எனக்கு வந்து 600 ரூவாய்க்கு எலிஜிபிள் ஆச்சு. இங்கே பாருங்கள், டோட்டல் சேலரி 600 ரூபா டெய்லி கிடைக்கும் நமக்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் லெவல் 1ல் பண்ணிங்கன்னா, ஸோ லெவல் 2ல் ஒரு 50 பேர் வந்துட்டாங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து அடுத்து இன்க்ரீஸ் ஆகும் சேலரி. டெய்லி சேலரி 1300 ரூபா கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்குது. ஸோ இது எந்தளவுக்கு நமக்கு ட்ரஸ்டடாக தருவாங்களான்னு நமக்கு தெரியாதுங்க. இது ஒரு புது ஆப் தான், நமக்கு வந்து இப்போ தான் 15 நாள் ஆகுது. நம்ம போட்டு லோ ப்ரைஸில் போட்டு பார்க்கலாம். ஸோ 600 ரூபா இல்லைன்னா 1000 ரூபாக்குள்ளே போடுங்க, அதுக்கு மேலே போடாதீங்க. அதுக்கு மேலே போடுறீங்கன்னா நீங்கள் தான் ரிஸ்க் எடுத்து பண்ணுறீங்க அர்த்தம். ஸோ ரிஸ்க் எடுக்க தயாரினா நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ நம்ம ட்ரேட் பண்ணலாம். ETHல நம்ம ட்ரேட் பண்ணலாம். ஸோ கால் கொடுக்க சொல்லியிருக்காங்க, நான் கால் கொடுக்குறேன். ஆட்டோமேட்டிக்காக அங்கே பாருங்கள், இது செலக்ட் ஆகிடுச்சு, அமௌண்ட்டு இங்கே வந்துருச்சு. கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்துடலாம். ஸோ 195 ரூபா நமக்கு வந்து லாபம் ஆகும்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த ஒரு நிமிஷம் ஓடுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். அவ்வளோதாங்க, ஒரு நிமிஷம் தாங்க வேலை. அதாவது ஈவினிங் 6 மணி டு நைட்டு 9 மணி வரைக்கும், ஓகேவா? நம்ம ட்ரேட் பண்ணால் லாபம் மட்டுமே தான் கிடைக்கும் இந்த ஒரு நிமிஷம் ட்ரேடிங்கில், ஓகேங்களா? அந்த மாதிரி கணிச்சி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மற்ற டைமில் இவங்க சொல்லாத டைமில் நீங்கள் போய் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா லாபமும் சம்டைம் கிடைக்கும், லாஸும் ஹெவியாக வந்து ஆகும். ஏன்னா இதை வந்து லாபம் வந்து நமக்கு 10% லாபம் கிடைக்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க.
அது போக நம்ம நஷ்டமாச்சுன்னா கேண்டில் வந்து டவுன் ஆயிடுச்சு, நம்ம அப்பாவுன்னு சொல்லி நம்ம கேண்டில் ரெக்வஸ்ட் கொடுக்குறோம் அப்படின்னா அது டவுன் ஆச்சுன்னா அப்படியே 100 ரூபா கட்டுறீங்க அப்படின்னா 100 ரூபா அப்படியே மைனஸ் ஆகும். ஸோ அதனால தான் அவங்க சொல்கிறாங்க. இவங்க சொல்கிற டைமிங் மட்டும் பண்ணுங்கள், லாபம் தான் கிடைக்கும். நான் அதான் பண்ணிகிட்டு இருக்கேன், சரிங்களா? இவங்க சொல்கிற டைமிங்கில் 6 மணி ஆனால் பண்ணிக்கலாம். 9 மணி வரைக்கும் டைம் இருக்குது நைட்டு. நீங்கள் எப்போ வேணால் வந்து அந்த இது பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கு மேலெலாம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு லாஸும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, லாபம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவங்க சொல்கிற டைமில் பண்ணால் லாபம் மட்டுமே தான் கிடைக்கும். ஸோ டைமிங் முடிஞ்சு. ஸோ நம்ம வந்து லாபம் கிடைச்சான்னு போய் பார்க்கலாமா? ஸோ கண்ணியை கொடுத்துக்கலாம். அதில் ஒரு வாட்டி தான் பண்ண முடியும் ட்ரேடு, அதுக்கு மேலே பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து வாலெட்டில் போய் பார்க்கலாம். ஸோ வாலெட்டில் 3455 ரூபா கிரெடிட் ஆச்சு பாருங்க, ஓகேவா? நம்ம வந்து கட்டியிருந்தோம் இல்லையா, 651 ரூபா நமக்கு வந்து பிடிச்சாங்க. 149 ரூபா ஆட் பண்ணி இது கூட ஆட் பண்ணி நமக்கு வந்து வந்துச்சு. ஸோ அவங்க சொன்னபடி நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ 190 ரூபா இன்றைக்கி லாபம். ஸோ நம்ம ஓனாக ட்ரேட் பண்ணிங்க, சரிங்களா? ஸோ இதே டீம் கொடுத்தோம் அப்படின்னா சேலரியும் கிடைக்குது, டெய்லி சேலரி. ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஒரு சின்ன முதலீடு பண்ணி பாருங்கள். இது வந்து கட்டாயம் கிடையாது, உங்களுக்காக ஓன் ரிஸ்க்குன்னு எடுக்க விருப்பம் இருந்ததுன்னா பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து சொல்லித்தரதுக்கு நாங்கள் இருக்கோம், ஓகேவா? சொல்லித்தரனா என்ன ஒன்றும் இல்லை, இவங்க அதே சொல்லி அவங்களே சொல்லித்தராங்க, கவலையே கிடையாது. அப்புறம் என்ன, அதாவது நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணுன்னா இங்கே வாலெட்டில் பேலன்ஸ் லோட் பண்ணணுன்னா இங்கே போக போகிறீங்க, இதை கிளிக் பண்ண போகிறீங்க, இங்கே வந்து அமௌண்ட் போட போகிறீங்க. 600 ரூபானா 600 ரூபான்னு போட்டுக்கோங்க, 1000 ரூபானா 1000 ரூபான்னு போட்டுக்கோங்க. எவ்வளோ போட முடியுமோ போட்டுக்கோங்க. அதிகமாக போடாதீங்க, நம்மளோட சஜஷன் மினிமம் அமௌண்ட் பண்ணி பாருங்கள், அதான் சேஃபு, ஓகேவா? ஆனால் லாபமும் கிடைக்கும், லாஸும் கிடைக்கும் சம்டைம், அதனால தான். ஸோ சப்மிட் கொடுக்குறேன், இப்போ சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. இந்த QR கோடுக்கு நீங்கள் ஜிபேல ஸ்கேன் பண்ணிவிடுங்க. ஸ்கேன் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், ரெஃபரன்ஸ் நம்பர்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா? யூடிஆர் நம்பரு என்ன, யூபிஐ நம்பரு என்ன, ரெஃபரன்ஸ் ஐடி ஃபுல்லும் இங்கே போட்டு சப்மிட் கொடுத்துடணும். கண்டிப்பாக சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஒரு 1 ஹவருக்குள்ளே லோட் ஆகிடும், ஓகேவா? மேக்ஸிமம் 1 ஹவருக்குள்ளே லோட் ஆகிடுது. ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக கூட நான்லாம் பண்ணும்போது உடனடியாக லோட் ஆயிடுச்சு. இப்போ நிறைய மக்கள் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆகலாம், வெரிஃபை பண்ணி அவங்க வந்து ஆட் பண்ணலாம். ஸோ வாலெட்டில் இந்த மாதிரி மணி லோட் ஆயிடுச்சு அப்படின்னா, ரீசார்ஜ்னு சொல்லி டோட்டல் ரீசார்ஜ் சொல்லி இங்கே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல காட்டிகிட்டு இருக்கோம். இங்கே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஈஸியாக தான் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு மொபைல் ஆப் இருக்குது. இங்கே பாருங்க, ஆப் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை வந்து விட்ரா கொடுக்கணும்னா நம்ம திங்கள் டு வெள்ளி தான் விட்ரா கொடுக்க முடியும். அதுவும் காலையில் ஒரு 12 மணிக்குள்ளே கொடுத்துருங்க. அதாவது 8 to 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் விட்ரா கொடுக்க, ஒரு 12 மணிக்குள்ளே கொடுத்துருங்க. 1 ஹவரில் நமக்குலாம் வந்துடுது, சரிங்களா? அதுக்கப்புறம் உங்கள் லிங்க் இதுக்குள்ளே இருக்கும், நீங்கள் லிங்க் எடுத்து உங்கள் லிங்க்கை ஷேர் பண்ணிக்கலாம் மற்றவங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு மணி ஆட் பண்ணுறீங்க, லோட் ஆகலை அப்படின்னு பட்சத்தில் இங்கே பாருங்க சர்வீஸ் இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா 20 மெம்பர்ஸை கொடுத்துட்டு சொல்ல சொல்லியிருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா 20 மெம்பர்ஸ் கொடுத்து சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. I am very happy to inform that you have been promoted to VIP 1 broker அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. I hope you will continue to work hard and become a அதாவது VIP 7 வரைக்கும் போகிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் வந்திருக்குங்க. ஓகேவா? அதாவது சேலரி வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாலெட்டில் ஆட் ஆகிடுது. மதியானம் 1 மணிக்கு தான் டான் ஆட் ஆகிடுது. டெய்லி ஆட் ஆகுமா. 600 ரூவாய்க்கு எலிஜிபிள் ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு லெவல் நம்ம அச்சீவ் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 பேர்த்த கொடுத்தோம் அப்படின்னா நம்ம VIP 2க்கு போயிடுவோம். சரிங்களா? 50 பேர்த்த கொடுத்தா VIP 2க்கு போயிடலாம். அது லெவலில் வரணும்னு அவசியம் இல்லை, எங்கே வேணால் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். நான் கொடுத்துட்டு ஒவ்வொன்றா வந்து அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? அடுத்தது இன்னொரு 30 பேர் வந்துட்டாங்க அப்படின்னா நான் வந்து VIP 2க்கு போயிடுவேன். VIP 2க்கு போயிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து டெய்லி வந்து 1300 ரூவா அதுவும் வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த குரூப்பில் இப்போ நிறைய பேர் அச்சீவ் பண்ணவங்களாம் வந்து இங்கே இந்த இடத்துல போட்டுறாங்க. யாரெல்லாம் அச்சீவ் பண்ணுறாங்களோ இந்த இடத்துல போட்டுறாங்க பாருங்கள். ஓகேவா? இவங்க சொன்னபடி டைமிங்கில் இந்த டைமிங்கில் வாலெட்டில் 600 ரூவா லோட் ஆகிடுது, யாரெல்லாம் அச்சீவ் பண்ணுறாங்களோ. ஓகேங்களா? ஸோ இவர் பாருங்க VIP 2க்கு போயிட்டாரு. ஸோ டெய்லி சேலரி 1300 ரூவா டெய்லி கிடைக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி VIP 3, VIP 4 இந்த மாதிரிலாம் போயிட்டே இருக்கலாம். VIP 2 தான் நிறைய பேர் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. VIP 3 கூட ஏதோ ஒரு சில பேர் தான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு 6 மணி ஆனால் டான்னு மெசேஜ் வரும். சரிங்களா? இங்கே பாருங்க, டைம் இங்கேயே போட்டாங்க. இந்த டைமில் ட்ரேட் பண்ணால் உங்களுக்கு லாபம் தான். ஸோ பண்ணிக்கோங்க. இது வந்து ரிஸ்க்கு தான், ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சில விஷயங்கள் ரிஸ்க் எடுத்து பண்ணும்போது நமக்கு ஹைலைட்டாக எடுத்து கூட பிக்கப் பண்ணி கொடுக்கும் சில பிஸ்னஸ் கான்செப்ட். ஸோ அதனால தான் நம்ம எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம் மக்களுக்கும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆட்களை மட்டும் பயன்படுத்துங்க. என்கிட்ட காசு இல்லாதவங்க தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. காசு உள்ளவங்க நிறைய பேர் இருக்கீங்க, அவங்க மட்டும் பயன்படுத்தி பார்த்துக்கலாம். இதெல்லாம் எனக்கு செலவு சாதாரணம்னு சொல்லி இப்போ இருக்கீங்க இல்லையா, அவங்க மட்டும் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி பாமர மக்கள்லாம் சொல்லுவாங்களே, அவங்களாம் ஜாயின் பண்ணாதீங்க. ஓகேவா? ஏன்னா அப்போ ஜாயின் பண்ணிட்டு அப்போ நம்மளை குறை சொல்லக்கூடாது. நம்ம எப்படியா இருந்தால் பரவாயில்லைங்க. நிறைய பிஸ்னஸ் கான்செப்டில் நம்ம சரியாக இருப்போம், சரியாக கம்பெனி ரன் பண்ணுற வரைக்கும் வாழ்த்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூடிட்டு போயிட்டாங்கன்னா நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. நம்ம சைடில் தப்பு இருக்கா? கம்பெனி எப்படி க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டான்னா நம்ம சைடில் போட்டு படாத பாடுபடுத்தக்கூடாது சொல்லிட்டேன் தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் எல்லா வீடியோவும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ ஓன் ரிஸ்க் எடுத்து வரவங்க மட்டும் ஆன்லைன் பிஸ்னஸ்க்கு வாங்க, அவங்க தான் ஃபிட்டான நபர்கள். ரிஸ்க் எடுக்காத நபர்கள் வர வேணாம். நான் எல்லா பிஸ்னஸ் சேனல்லையுமே நான் சொல்லுவேன், இதெல்லாம் வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும். ரிஸ்கே இல்லாத பிஸ்னஸ்லாம் வந்து வரீங்களா வாங்க. இங்கே எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரஸ்டட் கான்செப்ட்டு KYC பண்ண சொல்லுவாங்க. அது மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் வாடானா எடுத்துக்கலாம். இதெல்லாம் ட்ரஸ்டட் கான்செப்ட், இதுக்கெல்லாம் வாங்க. சரிங்களா? Okay, trusted concept Amudha Surabhi, SK online stores, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் சில கான்செப்ட் இருக்குது, 2-3 கான்செப்ட் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கான்செப்ட், அதுக்கெல்லாம் வர மாட்டேறீங்க. ஸோ ஆனால் ட்ரேடிங் ஓனாக ரெஃபர் பண்ண மாட்டேன், ஓனாக சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரேடிங் ஆப்புக்கு ரிஸ்க் எடுத்து தான் வந்து வரணும். சரிங்களா? ஓப்பன் டாக் நம்மளுது. ஓகே, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆன்லைன் பிஸ்னஸ் பற்றிலாம் நம்ம வந்து ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருப்போம். நீங்களும் வந்து பயன்படுத்தி முன்னுக்கு வந்துடலாம். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.